கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூக்குரலிட மாட்டார். அவர் அமைதியானவர், சாந்தமானவர், சமாதானம் பண்ணுகிறவர். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லியிருக்கிறது. முதலாம் வசனம் சொல்லுகிறது, நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புற ஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்து ஊழியம் செய்வதற்கு முன்னமே ஏசா எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக, சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறார். இந்த அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து யார்? தேவனுடைய குமாரன். இந்த அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவருடைய ஊழியம் என்ன என்பதை திட்டமும் தெளிவுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ஊழியங்களை பார்க்கும் பொழுது அவர் அப்படிதான் ஊழியம் செய்தார். அவர் கூக்குரலிட மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். ஹல்லேலூயா. அவருடைய சத்தம் வீதியிலே கேட்காது. ஏனென்றால் அவர் எந்த ஒரு வாக்குவாதத்திற்கும் போக மாட்டார். வாக்குவாதம் மட்டுமல்ல, எந்த ஒரு வழியிலையும் அவர் சண்டைக்கு போக மாட்டார் என்பதுதான் அர்த்தம். அவர் நியாயத்தை தெரிவிக்கிறதற்கு சத்தத்தை உயர்த்த மாட்டார். அவர் அமைதியானவர். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருக்கிற தேவன். ஹல்லேலூயா. பலகீனர்களை தாங்குகிற தேவன் நம்முடைய தேவன். மே மேலும் கீழே பார்க்கும் பொழுது அவர் நியாயத்தை பூமியிலே நிலை நிலைப்படுத்தும் மட்டும் இலக்கரிப்பதுமில்லை, பதறுவதும் இல்லை. அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும். கீழே உள்ள வசனம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் வானங்களையும் பூமியையும் படைத்தவர், பூமியும் அதில் உற்பத்தியான ஆகிறவைகளை பரப்பினவரும் அதில் இருக்கிற ஜனத்துக்கு சுவாசத்தையும் ஆவியையும் கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நீர் குருடருடைய கண்களை திறக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. குருடருடைய கண்கள் திறக்கணும், திறக்க வேண்டும். கட்டுண்டவர்களை காவலிலிருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்தும் விடுவிக்கவும்.
கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்முடைய ஜனத்திற்கு ஒளியாகவும் உடன்படிக்கையாகவும் ஒளி ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்திலே குருடர்களை திற-, கண்களை திறந்தார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்கினார், இருளில் இருக்கிறவர்களை அவர் சிறைச்சாலையிலிருந்தும் வெளியே கொண்டு வந்தார். இப்படி அநேக அற்புதங்களை நாம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே இவைகளெல்லாம் நடந்தன, நடந்து கொண்டு இருக்கின்றன. அதே போன்று தேவனுடைய ஊழியர்களாகிய நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அதாவது, ஆ, இயேசு, இயேசு கிறிஸ்து, ஆ, சிலுவையில் அறையப்பட போகிறதற்கு முன்பதாக பிலாத்து விசாரித்த பொழுது, அதாவது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மிகவும் வேதனையான ஒரு நேரத்திலே இருந்தார். அப்பொழுது கூட அவர் தன்னுடைய சத்தத்தை உயர்த்தவில்லை என்பதுதான் உண்மை. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. மறுபடியும் அரமனைக்குள்ளே போய் இயேசுவை நோக்கி, நீ எங்கே இருந்து வந்தவன் என்றார்.
சொல்லுங்கள். ஆ, பேங்க்கில்
அதற்கு இயேசு மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பிலாத்து, நீ என்னோட பேசுகிறதில்லையா?
லோன் வீட்டில் உட்காந்து.
உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டு என்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உனக்கு தெரியாதா என்றான்.
ஆமாம்.
அப்பொழுதுதான் இயேசு சொன்னார், பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இல்லை என்று சொன்னார்.
வேறு ஒன்றும் அது அவங்க க்ளோஸ் பண்ணாங்க.
இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது பிலாத்து இயேசுவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தார்.
அதுக்கப்புறம் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக
ஆனாலும் இயேசு அங்கே வாக்குவாதமோ அவருடைய நியாயத்தை சொல்லவோ அவர் தன்னுடைய சத்தத்தை உயர்த்தவே இல்லை.
அது நீங்கள் அது அந்த எட்டரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம்
மாறாக அவர் சொல்ல வேண்டியதை மட்டும் கரெக்டாக சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
நீங்கள் பேங்க்கு உடனே வாங்க. பேங்க்கில் எஃபிஓ போடணும்.
பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய என்மேல் உமக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னார்.
நீங்கள் ஆ,
ஆம், பிரியமான தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஊழிய களங்களிலே நாமும் கூட இவ்விதமான சூழ்நிலைகளை சந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே மட்டுமல்ல, நாம் கூக்குரல் இட வேண்டிய, வாக்குவாதம் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும் பொழுது நாம் அமைதியாக இருந்து தேவன் எல்லாவற்றையும் அறிவார், தேவனுடைய சித்தம் எல்லாம் அவரே செய்வார் என்பதை நாம் உறுதியாக நம்பி இருப்போமானால் நாமும் இயேசு கிறிஸ்துவை போல கூக்குரல் இடவும் மாட்டோம், வாக்குவாதம் பண்ணவும் மாட்டோம்.
ஆமாம், இது வந்து நாங்கள் ஏர்டெல் அக்கௌண்ட் நீங்கள் உங்கள் ஏடிஎம்ல அனுப்புறது அங்கேருந்து வந்துடும். வந்துடும், வந்துடும். நாராயண
மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் என்று சொன்னார். ஹல்லேலூயா.
ஆடுகளைக்குள்ளே, ஓநாய்களுக்குள்ளே ஒரு ஆடு இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற ஊழிய களங்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஊழிய களங்கள் ஒரு ரோஜா படுக்கை என்று நாம் ஒருபோதும் சிந்தித்து கூட பார்க்கக்கூடாது. அவ்வளவு சவால்கள் நிறைந்த இடம் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆ ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புவது போலதான் அவர் நம்மை அனுப்பி இருக்கிறார். எதற்கென்றால் அந்த இடத்திலேயும் நாம் அவருக்கென்று ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். இரண்டு தீமோத்தேயு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாயிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஓநாய்கள் இருக்கும் பொழுது அங்கே தீமை வருவது சகஜம். வாக்குவாதம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருவது சகஜம். சண்டை பண்ண வேண்டிய சூழ்நிலை வருவது சகஜம். ஆனால் தேவனை உண்மையாய் சேவிக்கிற தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் அந்த இடத்திலே சண்டை பண்ணவும் கூடாது, நாம் தர்க்கிக்கவும் கூடாது, நாம் தீமையை சகிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லியிருக்கிறார். இந்த தேவனுடைய அறிவுரைகளை, வசனங்களை நாம் இன்றைக்கே தேவன் நமக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறார். நம்முடைய ஊழிய களங்களிலே இப்படிப்பட்ட அனுபவங்களை வழியாக நாம் செல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவை போல நாமும் கூக்குரலிடாமல் எந்த வழியிலும் நம்முடைய சத்தத்தினாலேயோ வேறு எந்த வழியிலும் நாம் வாக்குவாதம் பண்ணாமலும் கூக்குரலிடாமலும் இருப்போம். தேவனுக்கு பிரியமான உண்மை உத்தமமான ஊழியக்காரர்களாயிருப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக நன்றியப்பா. இந்த வேளையிலும் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவை போல கர்த்தாவே நாங்கள் கூக்குரலிடாமல், சண்டை பண்ணாமல், வாக்குவாதம் பண்ணாமல் கர்த்தாவே குருடர்களை கண்களை திறக்கவும், ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் ஆண்டவரே ரட்சிப்பை கொண்டு வரவும், இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திலே கொண்டு வரவும் எங்களுக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரை. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.